தரங்கம்பாடி அருகே மகிமலை ஆறு மற்றும் வடிகால் உப்பனாற்றில் 3 கிலோமீட்டருக்கு மேலாக ஆகாய தாமரை, சம்மந்தட்டைகள் செடிகள் படர்ந்து காடு போல் காட்சியளிப்பதால் 3000 ஏக்கருக்கு மேலான விளைநிலங்கள் பாதிக்கும் அபாயம். உடனடியாக ஆற்றில் படர்ந்துள்ள ஆகாய தாமரை, சம்மந்தட்டை செடிகள் அகற்ற வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா விவசாயிகளுக்கு முக்கிய நீர் ஆதாரமாக விளங்குவது மகிமலையாறு. இந்த ஆற்று பாசனத்தை நம்பி தில்லையாடி, திருவிடைக்கழி, காளியப்பநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சார்ந்த விவசாயிகள் தற்போது 3000 ஏக்கருக்கு மேலான விளைநிலங்களில் சம்பா சாகுபடியில் ஈடுபட்டுள்ளனர். மகிமலையாறு பாசன ஆறாக மட்டுமில்லாமல் வடிகால் ஆறாகவும் உள்ளது. மேலும் மகிமலை ஆற்றிலிருந்து திறந்துவிடப்படும் உபரி நீர்கள் உப்பனாற்று வழியாக தரங்கம்பாடியில் கடலில் கலக்கிறது. தில்லையாடி கிராமத்தில் உள்ள மகிமலை ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டுள்ள அரபி உபரி நீர் ஒழுங்கி வழியாக கடலுக்கு செல்லக்கூடிய உப்பனாற்றிலும் மகிமலை ஆற்றிலும் அதிக அளவு ஆகாய தாமரை மற்றும் சம்பந்தப்பட்ட தட்டைகள் செடிகள் படர்ந்து ஆறு காடு போல் காட்சியளிக்கிறது. குறிப்பாக வடிகால் ஆறான உப்பனாற்றில் 2 கிலோமீட்டருக்கு மேலாக ஆகாய தாமரை மற்றும் சம்மந்தட்டைகள் படர்ந்து ஆறா அல்லது காடா என தெரியாத அளவிற்கு உள்ளது. இந்நிலையில் மயிலாடுதுறை மாவட்டம் முழுவதும் தற்போது கனமழை பெய்து வருவதால் வயல்களில் தண்ணீர் தேங்கி பயிர்கள் மூழ்கும் அபாயம் உள்ளதால் தண்ணீர் வடிவதற்கு ஏதுவாக மகிமலையாற்றில் படர்ந்துள்ள ஆகாய தாமரை மற்றும் தில்லையாடி உப்பனாற்றில் படர்ந்துள்ள ஆகாய தாமரை மற்றும் சம்மந்தட்டைகளை உடனடியாக அகற்றி தூர்வார வேண்டும் என தில்லையாடி மகிமலை ஆறு பெரிய வாய்க்கால் பாசனத்தார் சங்கத்தினர் மற்றும் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.